செல்லா, பைப்புல தண்ணி பிடிக்கிறியா? Very good. என்ன பண்றது, டாக்டருக்கும் பால்காரருக்கும் குழாய் தண்ணி இல்லைன்னா பொழப்பே நடக்காது. டாக்டர் தோல்ல ஸ்டெத்தாஸ்கோப் போட்டிருக்கிறாரு, பால்காரரு தோல்ல கைத்த போட்டிருக்கிறாரு. பால்காரரு மாட்டை பல்ல புடிச்சு பாக்குறாரு, டாக்டர் வர்றவங்க பல்ச புடிச்சு பாக்குறாரு. எப்படியோ ரெண்டு பேருக்கும் ஒழுங்கா வியாபாரம் நடக்குது. பால்காரரு பாலை கறக்குறாரு, டாக்டர் வர்றவங்க கிட்ட பணத்தை கறக்குறாரு.
மருந்து சாப்பிடு மேன், மருந்து சாப்பிடு மேன்.
மருந்து சாப்பிடுமே, மாத்திரை சாப்பிடுமே, மாத்திரை சாப்பிடுமே, மருந்து சாப்பிடுமே. ஒரே பல்லவியா பாடுறிய, பாட்டை தான் கொஞ்சம் மாத்தேன்.
ஐயோ, என்ன இது, என்ன மேன் இதெல்லாம்?
என்ன இதா ஊதுறாரா? இதை பார்த்தாலே தெரியல. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் இருபத்தி நாலு நாள் இருக்கு. அலையிற நானு இந்த ஆஸ்பத்திரி விட்டு போறதுக்கு இருபத்தஞ்சு நாள் டைம் கொடுத்திருக்காரு. நேற்றுக்கு ஒரு நாள் போச்சா, பாக்கி டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் செவுத்துல தொங்குது.
சரி சரி, மருந்து குடி.
இதை மறக்காத.
ஏலே சேத்த, என்ன சமாச்சாரம்? நர்சமா உன்ன மாத்திரம் நல்லா கவனிச்சுக்கிறாங்களே. நீ என்ன கலாட்டா பண்ணாலும் பேசாம இருக்கிறாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏலே எல்லா விஷயம்
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
சொல்லுலே.
நர்சம்மா என்ன கவனிச்சுக்குது, அதே மாதிரி உன்னை டாக்டர் அம்மா கவனிச்சுக்குது. ஏன் தெரியுமா?
தெரியாத.
உனக்கு எது தெரிஞ்சது இது தெரியறதுக்கு? யோ, நர்சம்மா என்ன லவ் பண்ணுது, அதனால கவனிச்சுக்குது. அதே மாதிரி உன்னை
சேத்து என்ன சொல்ற?
இன்னும் என்னையா சொல்லுவான் டாக்டர் அம்மா உன்னை லவ் பண்ணுது.
டாக்டர் அம்மா என்னையா?
இந்த மூஞ்ச பார்த்தா சரியா பாத்துருக்க மாட்டாங்க ஐயா. என்ன என்ன யோசனை?
நானே கவனிச்சேன்.
உன் கண்ணுல எது படல?
ஆனா இது நிஜமா இருக்குமா?
நான் சொல்றது பொய்யா இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கய்யா.
எப்படிடா கேக்குறது?
எப்படி கேக்குறதா? லெட்டர் எழுதி கேடியா.
எனக்கு இந்த எழுத வராது.
இந்த கையில எழுதுனா எழுத்து எப்படி வரும்? கை நாட்டு போடுற கைக்கு காப்பு வேற. என்னய்யா நீ இடிஞ்சிட்ட? கவலைப்படாதியா, நான் எதுக்கியா இருக்கிறேன்? நான் எழுதுறேன், பிரமாதமா எழுதி தர்றேன்.
எழுது.
லெட்டர் எழுதுறேன் வயிற்று வர புரிஞ்சிருக்குமா?
ஆமா ஆமா எழுது. சேத்து கடுதாச்சு எழுதுறது தப்பு இல்லையா?
என்னையா தப்பு? லெட்டர் எழுதலாம், ஆனா கையெழுத்தான் போடக்கூடாது.
அப்ப எழுது, நல்லா எழுது.
குண்டு குண்டா எழுதுறேன், உண்டு இல்லைன்னு நீங்க பாத்துருவோம்.
சேத்து இந்த சினிமாவில பேசுறாங்களே அத மாதிரி எழுதி குடியா.
யோ, உனக்கு எழுத தெரியாட்டாலும் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். வயிற்று வலி பெண்கள் நம்ம நிழல் மாதிரி எங்க போனாலும் கூடவே துரத்திட்டு வருவாங்க. நீ லெட்டர் டாக்டர் மாட்ட கொடு, திரும்பி நட, பின்னாலேயே துரத்திட்டு வராங்க பாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் பாத்துருக்கேன், நிழல் கூடவே வர்றத.
படிச்சவன்.
முடிஞ்சு போச்சு, படிக்கவா?
படி படி.
இந்திரா, உங்களுக்கு என் மனசை தந்திரவா என்ன ஒரு தொந்தரவா நினைக்காதீங்க. வினாடிகள் நாட்களாகும், நாட்கள் வருடங்களாகும். எப்பங்க தோணும்? ஆஸ்பத்திரியில நோயாளியா இருக்கும் போதுன்னு சொல்லுவீங்க, நீங்க வார்டு பக்கம் வராம இருக்கும் போதும் அதே மாதிரி தோணுது. அது ஏங்க?
இளமைங்கிறது வாழ்நாள ஒரே ஒரு முறை தான் வருது. அது ஏங்க? இன்னொன்னு கவனிச்சீங்களா? கல்யாணம்ங்கிறது சொர்க்கத்துலதான் நிச்சயிக்கப்படுதாமே, ஏன் நர்சிங் ஹோம்ல நடக்கப்படாத? இதே மாதிரி தாங்க பல கேள்விகளுக்கு தான் என்னால விடையே கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒண்ணு, விடை காண முடியாத சில கேள்விகள் இதயத்தில் எழும்போதுதான் வாழ்க்கையை ருசிக்க ஆரம்பிக்குது இல்லைங்களா? இப்படிக்கு பேர் எழுத தைரியம் இல்லை, ஏன்னா இதை நான் எழுதல, ஏழை என் மனசுதான் எழுதுது. எப்படியா?
பிரமாதம் பிரமாதம்.
ஆனா ஒண்ணுமே புரியவே இல்லையா? எனக்கே புரியலையா ஐயா. காதலுடைய அஸ்திவாரமே அதுதானே. எழுதுறதும் புரியாது, பேசுறதும் புரியாது.
இதுல உங்களுடைய வாழ்க்கை குறிப்பு வந்திருக்கு.
அப்படியா? நான் பார்க்கலாமா?
உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
Thank you.
இதுல இருக்கிற போட்டோவுல ரொம்ப நல்லா இருக்கீங்க. இப்ப மட்டும் ஏன் இப்படி அலங்கோலமா இருக்கணும்? ம்? ஓ, ஹென்றி ஜேம்ஸ், இந்த புஸ்தகத்தை நான் படிச்சுட்டு கொடுக்கலாமா?
ஓ எஸ், தாராளமா.
Thank you.
Doctor, அந்த ரஷ்யன்ஸோட விளையாட வேண்டிய மேட்சுக்கு இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நீங்க என்ன எப்படியாவது டிஸ்சார்ஜ் பண்ணிடணும்.
பார்க்கலாம். புஸ்தகம் சுவாரஸ்யமா இருந்தா படிப்பேன், இல்லைன்னா திருப்பி கொடுத்துருவேன்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நிச்சயமா சுவாரஸ்யமா தான் இருக்கும்.
ம், அப்படியா? அப்ப படிச்சு பாக்குறேன்.
இங்கே படிக்க ஆரம்பிச்சிடாதீங்க, ரூமுக்கு போய் படிங்க.
ஐயோ டாக்டர்மா, வலி வயித்த வலி. அப்பா
சேத்து, உன் பெட்டுக்கு போ. ராத்திரி என்ன சாப்பிட்டீங்க?
ஒரே மாத்திரை தான், வேற என்ன சாப்பிடுறது?
சேத்து, என்னது திடீர்னு சிரிப்பு?
இல்ல டாக்டர், இந்த ஆஸ்பத்திரியிலே இந்த மாதிரி கேஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் அந்த ஆஸ்பத்திரியில எத்தனை தினசு இருக்கும். காரியத்தில் கவனம் வையடு.
மிஸ்டர் வேலாயுதம், உங்களுக்கு வேற மாத்திரை கொடுக்க சொல்றேன். இனிமே வலியே இருக்காது.
சரி.
ரெஸ்ட் எடுத்துக்கங்க.
தம்பி தங்கராஜு வந்துட்டியா? வா வா வா. மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கியா? அப்பா, மீன் குழம்பு சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு தெரியுமா? இந்த சேது பைய பாத்துக்கிட்டு இருக்கான், இப்படி மறைச்சுக்கிட்டு உட்கார்ல. ஐயோ, மீன் குழம்பு மறைச்சா போதுமாயா? மூக்க எப்படி அடைப்ப? அதான் அது வரைக்கும் அடிக்குதேயா.
ஃபுட்பால். தம்பி தம்பி கொஞ்சம் இப்படி வாங்க.
அண்ணே கூப்பிடாரு அண்ணே.
அவர் நல்லவர்ல போல.
அவர் நல்லவர். அப்போ
ஃபுட்பால். தம்பி, அந்த பந்தை கொஞ்சம் கூட
அண்ணே பந்து வேறாரு அண்ணே. அவர் நல்லவர்ரா, போடுறா.
கொடு தம்பி, திருப்பி கொடுத்துட்றேன்.
அண்ணே பந்து வாங்கினாரு அண்ணே. அவர் நல்லவர்ரா, போயிடுற. யாரியா பையனா?
ஆமா.
ஏன் இல்ல ஜட வச்சிருக்கிறானே பையனான்னு கேட்டேன். ஜடை எப்படி தானா வளர்ந்ததா இல்ல அவனா வளர்த்தானா?
எப்படியோ வளருது.
உண்மையா உங்களுக்கு அது எப்படியா எல்லாருக்கும் ஒன்ன போல ஒரே மாதிரி தலை இருக்குது? ஆனா ஒண்ணு உனக்கு ஒரு குறை, பையன் ரிப்பன் வச்சிருக்கிறான், நீ வெறும் தலையோட இருக்கிற. பையன் எப்படி தத்தெடுத்தியா பெத்தெடுத்தியா?
கண்டெடுத்தது.
கரெக்டியா? கீழே கடந்த கண்டெடுத்தா தான் இது மாதிரி கிடைக்கும். நல்ல வஸ்து. பையன் தீர்காயுசா நல்லா இருக்கட்டும்.
நாலா பக்கம் பார்த்தாலும் பையன் நல்லாவே இருக்கிறாயா?
அவனை பத்தியா சுத்தி சுத்தி
யோ, இப்ப உன்னை பத்தி பேசுறாயா? நீ அதை சொல்லாம இருக்கிறியா? சொயின்னு போக விடலாமா? நீயும் கப்பு கப்பு கப்புன்னு சாப்பிடு. அப்புறம் யோ இரியா, ம் இந்த பாரு, இந்த ஃபுட்பால்காரன்ல அவனும் சொல்லாம பாத்துக்க. அவன் சொன்னான்னா ஜடையை பிடிச்சி கொடுத்துருவேன். என்ன இத்தையும் பேசுகிற அத்தையும் பேசுகிற, போடியா போயா. என்ன தீனி தின்றான்ப்பா நீ. அப்பா குடும்பத்தோட வர்ற ஆஸ்பத்திரிக்கு வயிற்றுலயே ஒரு குடும்பம் வேற வச்சிருக்கான் கன்றாவி. கடவுளே, டாக்டரே, இந்த இக்கட்டான நிலையில கூட நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க மீறவே இல்லை. சிகரெட்டை கையால தொடமாட்டேன்னு, அதனால தான் ஹோல்டரை வச்சு குடிக்கிறேன். என் மேல தப்பு இல்லை, வருத்தப்படாதீங்க. இழுக்க இழுக்க இன்பம் இறுதி வரை, ஆனால் இந்த சிகரெட்டோ இருதயம் வரை.
சீக்கிரம் தலையில
என்ன நெஞ்சு புகையுது?
பெரிய டாக்டர் வராங்கயா.
பெரிய டாக்டரா?
வாய மூடுங்க.
என்ன சீரட்ட அவில
குழந்தை மரண என்ன ஜட
உள்ள போல உயரம் வேற. இல்ல பெரிய டாக்டர் வர்றார்.
பரவாயில்ல டாக்டர்.
சோ ஸ்டெல்லா, டாக்டர் வெளியே கொண்டு போய் போடுன்னு சொன்ன சிகரெட்டை வெளியே போடாம கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து எத்தனை நாள் உனக்கு இந்த பழக்கம்?
சேது, இது உன்னுடைய புது விஷமமா?
டாக்டர், நீ நீங்க வர்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் தான் பயத்துல இதை எடுத்து பென் ஹோல்டர்ல வச்சுட்டேன். அது பேனான்னு நினைச்சுக்கிட்டு சிகரெட்டை இதை கையில வச்சுட்டு வந்து நிக்குது. டாக்டர், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை மீறவே இல்லை. இங்க பாத்தீங்களா, நான் சிகரெட்டை கையாலே தொடல, அதனால தான் ஹோல்டரை வச்சு குடிச்சேன். டாக்டர், நோ ஸ்மோக்கிங்னு ஒரு போர்டு போட்டீங்கன்னா அதை பார்க்கும்போது நான் சிகரெட் குடிக்க கூடாதுங்கிற கவனம் வரும், நானும் குடிக்க மாட்டேன்.
எவ்வளவு சொன்னாலும் நீ திருந்த போறதில்ல சேது.
முன்னெல்லாம் ஒன்னு நாலு நாலு ஒன்னு ஒன்று ஒன்று நான் ஒருத்தர் கிடச்சிருக்கிற இந்த ஆஸ்பத்திரி டாக்டர் பேசுவாங்க, நர்ஸஸ் திட்டுவாங்க, என்ன பண்றது, தலையில ஆரம்ப தோழி திட்டுவாங்க.
சேது, என்ன முனகர, என்ன விஷயம் சொல்லு.
ஆமா டாக்டர், ஆகும்னா என்ன பிடிச்சி திட்டுறீங்க? வயிற்றுல புண்ணை வச்சுக்கிட்டு கார குழம்பு திங்கிறவனா தப்பிச்சுக்கிறான், ஒரு குடும்பமே அநியாயம் பண்ணுதாங்க. திட்டுங்க டாக்டர்.
Stop it. நீங்க எல்லாம் எதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வர்றீங்க? வியாதி குணமாகணும் தானே? நான் சொல்றபடி நடக்க சம்மதம் இல்லாதவங்க இங்க இருக்க வேண்டிய தேவையில்லை.
ஆஸ்பத்திரி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நான் இப்பவே போறேன். சோறு கூட துண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
வேலாயுதம், நோயாளிங்க டாக்டரோட ஒத்துழைக்கலன்னா எப்படிப்பா குணப்படுத்த முடியும்?
நோய் குணமா வட்டா போட்டும், நான் சோறு துண்ணுக்கிட்டே சாவுறேன். நீங்க என்ன ஆஸ்பத்திரியா நடத்துறீங்க? ஒவ்வொரு கட்டிலுக்கும் நாள் கணக்கு வச்சிருக்கீங்க. என் கட்டிலுக்கு மொத்தமே பதிமூணு நாள் தானா? இன்னும் மூணு நாள் தான் பாக்கின்னு அதை சேர்த்து சொல்றேன். நான் உயிரோட இருக்கணும், நான் நிறைய சாப்பிடணும். இப்பதான் போறேன்.
இந்தப்பா, இந்த கட்டிலுக்கு கீழே யாரோ பையன் இருக்கான் பாரு, கிளப்பவன.
ஏ தங்கராசா, வாழ போவோம், வாழ.
வேலாயுதம் தம்பி, இந்தாப்பா இந்த பந்து வாங்கிட்டு போ.
வேலாயுதம், சொல்றத கேளுப்பா.
வேண்டாம், வாழ தங்கராசா, ரெண்டு பேரையும் கொன்னு விடுவாங்க.
வேலாயுதம் தம்பி, இவ்வளவு பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்களே. கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒண்ணும் வித்தியாசமே இல்லை டாக்டர். சிறு கஷ்டங்களை கூட பொறுத்துக்க முடியாம எவ்வளவோ பேர் கடவுளையே திட்டுறாங்க இல்லையா, அதே மாதிரி.
ஏய், இந்தப்பா தாடிக்காரா, ஏய் போக்குரி, யாரோ என்ன உள்ள விட்டு கதவை சாத்திட்டு போயிட்டாங்கோ. கதவை திறந்து விடு.
கதவு திறக்கணும்.
சி, திறந்து விடு.
வருது.
Thank you. ஹே வட்டிக்காரா, இந்த ஆஸ்பத்திரியில எங்க டாக்டர்மா அமெரிக்கா போயிடுறான். அங்க டீ கிடைக்காதுன்னு சொல்லி இங்க நாங்க எல்லாம் சேர்ந்து டீ குடுக்கறோம். நீ எதுனாச்சும் குடுக்கறியா?
எவ்வளவு கொடுக்கணும்?
ஒரணா கொடு. டீ ஒரணாதான் மட்டா ஊத்தி நிறைய டொனேஷன் கொடு. உன் சக்தி எவ்வளவு சொல்லுதோ அவ்வளவு கொடு. சீக்கிரம் எடு, கொண்டு வா. இன்விடேஷன் புடி. Thank you.